அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உடலுக்கு ஆரோக்கியமான நிறைய நன்மைகள் தரக்கூடிய ஆட்டுக்குடல் குழம்பு தான் செய்ய போறேன். இது வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த குழம்பை வந்து வெள்ளை சோட்டோட இட்லி, தோசை, இடியப்பம், புட்டு எல்லாத்துக்கும் நீங்க வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். ஆட்டுக்குடலை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க தனியாக. இதை அவிக்கும் போது ஒரு அப்புல வெட்டி போட்டிங்கன்னா அந்த மொச்ச வாசம் வெளியில வராது. இது அந்த தங்கச்சி எனக்கு க்ளீன் பண்ணி வடிவ அவிச்சு தந்திருக்கிறா. அதை தாண்டி செய்து காட்ட போறேன். அதுக்கு வந்து ஒரு மண் சட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. மண் சட்டியில் சமைச்சோம்னா நல்லா இருக்கும். வந்து ஒயிலை விட்டு கொள்ளுங்க. ஒயிலை விட்டு நல்லா ஒயில் சூடாகணும். அதுல பட்டை, ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு வெங்காயம் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுங்க. நான் அளவுகள் போடல, ஒரு அளவு மதிப்பத்துக்கு போட்டிருக்கிறேன். அதோட ரம்பையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்க விடணும். வதங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வர வேணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டை உரல்ல போட்டு இடிச்சு வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இந்த வாசம் வெள்ளை போடுற இஞ்சிற வாசம் போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த வெள்ளை புடிஞ்சி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாம வந்து குடலை போடணும். குடலை போட்டு நல்லா வதக்கி எடுக்க வேணும். இப்போ குடலை போட்டு கொள்ளுவோம். குடலை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த ஒயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுங்க. அப்பதான் நமக்கு இந்த குடல்ற மொச்ச வாசம் வராது. நிறைய பேர் இந்த குடல் கறி சாப்பிட விரும்புறல, ஏனெண்டா இந்த மொச்ச வாசத்துக்காக. இங்க இப்படி நான் சமைக்கிற மாதிரி சமைச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு மொச்ச வாசமே வராது, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நான் என்னென்ன போறேன் என்னென்ன செய்யறேன்னு தெரியும். அதே மாதிரி செய்தீங்கன்னா கறி நல்ல டேஸ்டா வரும். இப்போ வந்து தக்காளி பழத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்க தக்காளி பழம் போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூன்று நிமிஷம் மூடியை போட்டு மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில ஹீட்டை வச்சுக்கொள்ளுங்க. வச்சு கொஞ்சம் அவிய விடுங்க. தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு வரும் பாருங்க. நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடியெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிருக்கும். இப்படி அகப்பையால நல்லா கிண்டி விட்டு இந்த மண் சட்டி என்ற வடிவா கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். அதான் அடுப்பை வந்து கொஞ்சம் லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில வச்சுக்கொள்ளுங்க. ஹை ஹீட்ல வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் வந்து கறி பவுடர் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் எடுத்திருக்கிறது கொஞ்சம் வறுத்து போட்டிருக்கிறேன். ஏன்னா வறுத்து போட்டு முடிச்சோன்னா நமக்கு மிளகாய் தூளோட வாடை அடிக்காது. அதோட சேர்ந்து கொஞ்சம் மஞ்சளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து குடல் ஏற்கனவே ஒரு முக்கால்வாசி பருவத்துக்கு நாம் ப்ரெஷர் குக்கரில் போட்டு அவிச்சிட்டோம். அப்போ ஒரு கொஞ்சம் தான் அவிய வேணும். நம்ம கறி சமைக்கக்குள்ளேயே அந்த கொஞ்சம் அவிஞ்சிடும். அப்போ நல்லா பஞ்சு போல் அவிஞ்சு வரும். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு தண்ணியை விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சம் பிரட்டல் கறி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணுமென்னா தண்ணியை கூட விட்டுக்கொள்ளுங்க. இந்த குடல் கறி அவ்வளோ நல்ல உடம்புக்கு. ஒரு மாசத்துக்கு ஒருக்காவது சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. நிறைய ஆரோக்கியத்தை தரும் இந்த குடல் கறி. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் எனக்கு நல்லா பிடிக்கும் இந்த குடல் கறி. எனக்கு தங்கச்சி எனக்கு அவிச்சாளுன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் தந்துருவாள். எப்பயாச்சும் ஒரு நாள் கிடைக்கும், சமைச்சு சாப்பிட்ருவேன். இப்போ கொஞ்சம் உப்பு காணாது, அதை உப்பும் கொஞ்சம் போட்டு உப்பு பார்த்து பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அவிய விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அவிஞ்சி பஞ்சு போல வந்திருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரம் கொஞ்சம் கரம் மசாலா போடுறேன் வாசத்துக்காக. அது தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாங்கள் வந்து எங்களோட ஊரில் குடலுக்கு தேங்காய் பால் விட்டு தான் சமைப்போம். அப்போ அதனால கொஞ்சம் திக்காக கோகோனட் மில்க் விட்டுருக்குறேன். விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடல் கறி, நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில ஆட்கள் விட மாட்டீங்க தேங்காய் பால், சில இடங்களில் விடுவோம். ஆனால் விட்டு சமைச்சிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மூடி கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் சூப்பரான கறி ரெடி ஆயிட்டுது. இந்த நேரம் நான் ஏலக்காய் கருவா வந்து வறுக்காம பச்சை அடிச்சு வச்சிருக்கிறேன். அது வந்து நான் எல்லா இறைச்சி கறிகளுக்கும் போடுவேன் கடைசியா. இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. தூளை போட்டோம்னு சொன்னால் கண்ணீரத்துக்கு கொதிக்க விடக்கூடாது, வாசம் போயிடும். நீங்கள் செய்து பாருங்க. இப்படி கடைசியா போட்டு நல்ல வாசமா இருக்கும், கம வீடே மணக்கும் கம கமண்டு. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ தேசி புளி விட்டுருக்கிறேன். நாங்கள் தேசி புளி விட்டு தான் சமைக்கிறது இந்த கறிக்கு. அப்போ கொஞ்சம் தேசி புளி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு விடுங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான குடல் கறி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, நல்லா வத்தி வந்துட்டு கிரேவி. எப்பவும் நாம மண் சட்டியில் சமைக்கும் போது கொஞ்சம் தண்ணி இருக்கக்குள்ள இறக்கிறோம். அப்பதான் நமக்கு கொஞ்சம் கிரேவி ஆவி இருக்கும். இந்த மண் சட்டி இழுத்தெடுத்துரும். நான் பிரட்டல் கறி மாதிரி தான் சமைச்சு எடுத்தேன். நான் உங்களுக்கு தண்ணி மாய் வேணுமாண்டா கொஞ்சம் ஏர்லியாக இறக்கி கொள்ளுங்க. இந்த காரசாரமான குடல் கறி, ஹெல்த்தியான டேஸ்டான குடல் கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.